அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைய பதிவில் வாழ்நாள் முழுவதும் குறைவின்றி நிறைவோடு மனநிறைவோடும் வாழ்வதற்கு ஓத வேண்டிய பதிகம் என்ன என்பதை குறித்து சிந்திக்க இருக்கிறோம். உமையம்மையின் ஞானப்பாலை உண்டு சிவ சம்பந்தம் பெற்ற திருஞான சம்பந்த பெருமானால் அருளி செய்ய பெற்றதுதான் இந்த பதிகம், திருநீலகண்ட பதிகம். திருநீலகண்டம் அப்படின்னாலே நம்முடைய நினைவுக்கு வருவது சிவபெருமானினுடைய அந்த கருத்த கழுத்து, கண்டம்னா கழுத்து என்று பொருள். எதனால் அது கருத்திருந்தது? இறைவன் அமரர்களின் அடியவர்களின் வேண்டுதல்களை ஏற்று அவர்களுக்கு துன்பம் செய்ய இருந்த ஆலாலத்தை கழுத்திலே வைத்தார். அதனால தான் அவனுடைய கழுத்து கருத்திருப்பதற்கான காரணம். அது எதனுடைய அடையாளம்? அமரர்களினுடைய துன்பத்தை, அண்ட சராசரங்களுக்கும் ஏற்பட இருந்த அழிவை போக்கியதற்கான அடையாளம்தான் அந்த கருத்த கழுத்து. இதை மையப்படுத்தி, இதை ஆதாரமாக வைத்து அதன் மேல் உறுதியோடு திருஞான சம்பந்த பெருமான் அடியவர்களுக்கு ஆறுதல் தரும் விதமாக, நமக்கும் சேர்த்து ஆறுதல் தரும் விதமாகத்தான் இந்த பதிகத்தை நமக்கு அருளியிருக்கிறார்கள். திருஞான சம்பந்த பெருமான் அருளியிருக்கக்கூடிய பதிகங்கள்ல மொத்தம் 11 பாடல்கள் இருக்கும். பதிகம்னாலே 10, நூற்பயனையும் சேர்த்து, அதாவது கடைசியா வரக்கூடியது திருக்கடை காப்பு. அந்த 11வது பாடலையும் சேர்த்து மொத்தம் 11 இருக்கும். ஆனால் இந்த திருநீலகண்ட பதிகத்துல 7வது பாடல் நமக்கு கிடைக்கல. மொத்தம் 10 பாடல்கள் தான் நூற்பயனையும் சேர்த்து. அந்த வகையிலே இந்த பதிகம் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு அற்புதமான பதிகம், இடர் களைந்து இன்பத்தை நல்கக்கூடிய பதிகம். நாம் செய்த வினை, நமக்கு பகைவர்கள் செய்யக்கூடிய இடையூறுகள், இதை அனைத்தையுமே தவிடுபொடியாக்கக்கூடிய ஒரு பதிகம்தான் இந்த திருநீலகண்ட பதிகம். இந்த பதிகம் பாடப்பட்டதற்கான காரணம் என்ன? இந்த பதிகம் எங்கு பாடப்பட்டது? அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருஞான சம்பந்த பெருமான் அடியார்களோடு தலங்கள் தோறும் சென்று இறைவனை பாடுவார். அந்த வகையிலே அவர் கொங்கு நாட்டில் இருக்கக்கூடிய திருச்செங்கோட்டிற்கு வருகிறார். அப்போது பனிக்காலம், கடுமையான குளிர். அங்கிருந்தவர்கள் எல்லாரும் குளிர் காய்ச்சலினால் அவதிப்பட்டார்கள். அடியார்களும் அதனால் துன்பப்பட்டார்கள். இது திருஞான சம்பந்த பெருமானுக்கு தெரிய வருகிறது. ஆனால் அங்கிருந்தவர்கள் சொல்றாங்க, இது இந்த பகுதிக்கு இயல்புதான், அச்சப்படுவதற்கு தேவையில்லை அப்படின்னு சொன்ன பொழுது திருஞான சம்பந்த பெருமான் அவர்களை பார்த்து சொல்றார், இது இங்கிருப்பவர்களுக்கு இந்த பகுதிக்கு இயல்பாக இருந்தாலும் இறைவனை என்னாலும் துதித்து கொண்டிருக்கக்கூடிய, நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய அடியவர்களை அது நெருங்கக்கூடாது அல்லவா? அதுதான முறை.
விதிமாற்றும் விரிசடையானினுடைய பக்தர்களை எதுவும் நெருங்காது, எதுவும் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உணர்த்தும் விதமாக திருஞான சம்பந்த பெருமான் இந்த பதிகத்தை நமக்கு அருளியிருக்கிறார். இறைவன் பாருங்க, நஞ்சுண்ட கண்டன், அந்த நீலகண்டத்தை நினைத்து பார்க்கிறார். அது எப்படிப்பட்டது, எவ்வளவு பெருமை மிக்கது. தேவர்கள் தேனாய் இன் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமானை நினைக்காமல் தாங்கள் இழந்த செல்வத்தையும் வாழ்நாளையும் அவர்கள் அந்த புகழையும் அரிய பொருள்களையும் பெற வேண்டி பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை பெற நினைத்தார்கள். மந்தரமலையை மத்தாக கொண்டு வாசுகி என்ற பாம்பை தாம்பு கயிறாக கொண்டு பாற்கடலை கடைந்த பொழுது முதலில் வெளிப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாசுகி அந்த வலி தாங்க முடியாமல் உமிழ்ந்த நஞ்சு, அதே போல பாற்கடலிலிருந்து தோன்றிய நஞ்சு, இந்த இரண்டும் சேர்த்துத்தான் ஆளாளமாக இந்த அண்ட சராசரங்களுக்கும் முடிவு செய்ய காத்திருந்த பொழுது இறைவன் அது ரொம்ப சாதாரணமா சுந்தரரை அனுப்பி அதை திரட்டி ஒரு நாவல் பழம் போல உருட்டி கண்டத்திலே அடக்கி இந்த உலகத்திற்கு வந்த கண்டத்திலிருந்து காப்பாற்றி அருளினான். அதை நினைச்சு பார்க்கிறார் சேக்கிழார் பெருமான். பாருங்க, அப்பரினுடைய வாழ்க்கை வரலாற்றை பெரிய புராணத்துல பாடும் பொழுது சொல்றார், சமணர்கள் அப்பருக்கு எத்தனையோ இன்னல்களை எல்லாம் விளைவித்தார்கள், எவ்வளவோ இடையூறுகளை எல்லாம் செய்தார்கள். எல்லாத்துக்கும் மேல அவரை கொல்லணும்னு நினைச்சாங்க. அப்படி நினைச்சு அவருக்கு நஞ்சு கலந்த உணவை தந்த பொழுது அவர் உண்டார். ஆனால் அந்த நஞ்சு அவரை ஒன்னும் செய்யல, அதிலிருந்தும் அவர் மீண்டார். இதை சேக்கிழார் பெருமான் பாடுறார். இதுல என்ன அற்புதம் இருக்குங்கிறார். பாற்கடலில் இருந்து வந்த நஞ்சையே உண்டவன் யாரு? சிவபெருமான். அவனுடைய அடியார்களுக்கு இந்த நஞ்செல்லாம் என்ன செய்து விட முடியும்? அது அமுதமாகத்தான் மாறும். இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லைங்கிறார். பொடியார்க்கும் திருமேனி புனிதற்கு புவனங்கள் முடிவாக்கும் துயர் நீங்க முன்னை விடம் அமுதானால் படியார்க்கும் அறிவறிய பசுபதியார் தம்முடைய அடியார்க்கும் நஞ்சு அமுதம் ஆவதும் தான் அற்புதமோ அப்படின்னு நம்மை பார்த்து கேட்கிறார். இதுல வியப்பதற்கு என்ன இருக்குன்னு கேட்கிறார். அதே போலத்தான் இங்கு திருஞான சம்பந்த பெருமானும் பாடுகிறார், திருநீலகண்டம் இருக்க நமக்கு ஒரு குறையும் இல்லை அப்படின்னு இந்த பதிகத்தை பாருங்க. நிறைவு செய்கின்ற பொழுது தீவினை நம்மை தீண்டப்பெறா திருநீலகண்டம், சிறப்பிலி தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம், சிற்றமை தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்டம்னு இந்த பதிகத்தை திருநீலகண்டம் திருநீலகண்டம்னே முடிச்சிருப்பார் ஒவ்வொரு பாடலையும். அவர் முதல்ல அந்த பாடலை சொல்லும் பொழுது சொல்றாரு பாருங்க, நாம் அனுபவிக்கக்கூடிய இன்பம் துன்பம் இதற்கு என்ன காரணம்? நாம் செய்த வினைதான்.
அதை ஏத்துக்கிறதுக்கே ஒரு பக்குவம் வேணும். அப்படி ஏத்துக்கிட்டோன்னு வைங்களேன், அந்த அந்த முதல்ல அந்த பக்குவம் தான் இறைவனுடைய கருணையை பெறுவதற்கான முதல் தகுதி. நிறைய பேர் அதை ஏத்துக்கவே மாட்டாங்க. நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு தான் கடைசி வரைக்கும் எல்லாத்தையும் செஞ்சுட்டு என்ன செஞ்சேனே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள ஒன்றும் செய்ய முடியாது. அவர் சொல்றாரு பாருங்க, இதை ஏத்துக்கிறோம் இல்லையா, நிறைய பேர் நம்புறோம் இல்லையா, அந்த நம்பிக்கை பாருங்களேன். ஒவ்வொரு செயலை செய்யும் பொழுது நமக்கு அந்த ஒரு உள்ளுணர்வு இருக்கும். இதனால் நமக்கு நன்மை விளையுமா தீமை விளையுமா? விதைக்கும் முன்னால தானே யோசிக்க முடியும். விதைத்த பிறகு என்ன செய்ய முடியும்? அதை அறுவடை செஞ்சு தானே ஆகணும். விதைத்தது தானே விளையும். அந்த உணர்வு தான் இறைவனுடைய கருணையை பெற்றுத்தரும், நம்முடைய வினையை எல்லாம் அழிக்கும். இங்க சொல்றாரு பாருங்க, அவ்வினைக்கு இவ்வினையாம், அதனால நான் செய்த வினை எனக்கு விளைந்தது என்று சொல்லும் அஃது அறிவீர், அந்த அறிவை பெற்றவர்களே, அதை அறிந்தவர்களே, வினையினுடைய தாக்கத்தை குறித்து சிந்திப்பவர்களே, எல்லாம் சரி, இந்த வினையிலிருந்து நாம் மீள வேண்டும் என்று நினைக்காமல் இருக்கலாமா? அதை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கலாமா? அதை தீர்ப்பதற்கு இறைவன் ஒருவன் இருக்கிறான், கருணையாளன் அவன். அவன் நினைச்சா எல்லாத்தையும் தீர்க்க முடியும், எல்லாத்தையும் மாற்ற முடியும். அவர் சொல்றாரு பாருங்க, அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அஃதறிவீர் உய்வினை நாடாதிருப்பதுவும், இதிலிருந்து எப்படி விடுதலை பெறுவது அப்படின்னு நினைக்காமல் இருப்பது தகுமா? அது முறையா? அது நமக்கு ஊனம் அல்லவா? காரணம், இந்த மனித பிறப்பு என்பது எவ்வளவு உயர்ந்தது, எல்லாருக்கும் கிடைக்குமா? வாழ்த்த வாய் இருக்கு, நினைக்க மடநெஞ்சு இருக்கு, தாழ்த்த சென்னி இருக்கு, தலைவனை வணங்குவதற்கு இந்த கைகள் இருக்கிறது, அவனுக்கு தொண்டு புரிய இந்த காயம் இருக்கு, அதே போல அவனுடைய ஆலயத்தை வலம் வருவதற்கு கால்கள் இருக்கு. இதை விட என்ன வேணும்? யாருக்கு இந்த பாக்கியம், இந்த சிறப்பு யார் பெற்றிருக்கிறார்கள்? மற்ற உயிர்களுக்கு இது கிடைத்திருக்கிறதா? இல்லையே, நமக்கு மட்டும்தான் அது கிடைச்சிருக்கு. எல்லாத்துக்கும் மேல சிந்திக்கக்கூடிய அறிவை நாம் பெற்றிருக்கிறோம் இல்லையா? அப்ப உய்வினை நாடாதிருப்பதும் மனிதனாக பிறந்த நமக்கு அதெல்லாம் குறைவுபட்டதல்லவா? அது ஒரு குறைதானே. அப்ப கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாம் அடியும். சிவ வழிபாடு பாருங்க, எல்லாத்தையும் சாதிக்கும், எல்லா தடைகளையும் நீக்கும், எதிர்காலத்தை தீர்மானிக்கும், தலையெழுத்த மாற்றும். அதுதான் சிவ வழிபாடு. கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாம் அடியோம், செய்வினை வந்து எமை தீண்டப்பெறா திருநீலகண்டம். திருநீலகண்டம் இருக்கும் வரைக்கும் நம்ம எதுவும் நெருங்காது, எந்த துன்பமும் நம்மை அணுகாது என்று உறுதிப்பட பாடுகிறார். இந்த செய்வினைங்கிறது பாருங்க, வினைத்தொகை.
அது செய்த வினை, செய்து கொண்டிருக்கக்கூடிய வினை, செய்யப்போகும் வினை, அந்த முக்காலத்துக்கும் பொருந்தும். அப்ப எதுவும் நம்மை ஒன்றும் செய்யாது என்பதை இந்த திருநீலகண்ட பதிகத்தின் மூலமாக திருஞான சம்பந்த பெருமான் நமக்கு உணர்த்துகிறார். எனவே இந்த பதிகத்தை பாராயணம் செய்து வாருங்கள். இடர்களைந்து இன்பம் அடைவதற்கான ஒரே வழி இந்த கலியுகத்துல இறைவனுடைய நாமத்தை சொல்வது. இந்த பதிகங்கள் அருளாளர்கள் நமக்கு தந்த பதிகங்களை பாராயணம் செய்வதுதான். அந்த வகையிலே இந்த பதிகத்தை நாள்தோறும் பாடி வாருங்கள், பாராயணம் செய்யுங்கள். நிச்சயமாக இறைவனுடைய துணை நமக்கு இருக்கும், மாற்றம் பிறக்கும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.